வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அர்ஜுனாவின் எம்பி பதவி பறிபோகுமா? நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. யாழில் நான்கு சபைகளில் தவிசாளர் பதவிக்கு போட்டி, கஜேந்திரகுமார் அதிரடி அறிவிப்பு. இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை, அலி சப்ரி தெரிவிப்பு. மைக்ரோசாப்ட் நிறுவன ஊழியர்கள் ஆறாயிரம் பேர் பணி நீக்கம். தொடர்பான இலங்கை செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதி செய்ய ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்றைய தினம் நீதி அரசர்களான மாயாதுன்னே ஹொரையா மற்றும் மகேன் கோபல்லாவா ஆகிய அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு சமூக செயற்பாட்டாளர் ஓஷலா ஹேரத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் இடம்பெறும் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் முறையிடுவதற்கு ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் இருக்கும். எனவே பாடசாலைகளில் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்றால் பாடசாலை அதிபர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவ மாணவிகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு முறைப்பாடு அளிக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அலுவலகத்திற்கு சென்றும் முறைப்பாடுகளை அளிக்க முடியும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை மற்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிக்காக எமது உறுப்பினர்களை களமிறக்குவோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை மற்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிக்காக எமது கட்சியை சார்ந்தவர்கள் போட்டியிடுவார்கள். ஏனைய சபைகளில் கூடுதலான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் உள்ள கட்சிக்கு ஆதரவு தேவைப்படும் பட்சத்தில் நாம் அவற்றை வழங்குவோம். ஆனாலும் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக எம்முடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளாமல் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தலை பட்சமாக விலகிக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கோரியிருந்த போதும் பங்காளி கட்சிகளுடன் பேசி முடிவை அறிவிப்போம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எந்த முடிவையும் அறிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுசரிப்பு போன்றவற்றை கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையின் ஒற்றுமை மற்றும் கௌரவம் நல்லிணக்கத்திற்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் செயற்படும் ஒரு குடிமகன் என்ற அடிப்படையில் கனடாவின் ஒன்டாரியோவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுசரிப்பு போன்ற விடயங்களால் நான் திகைப்பும் கவலையும் அடைந்துள்ளேன். ஒரு விடயத்தை நான் தெளிவாக தெரிவிக்க விரும்புகின்றேன். இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை. அந்த கூற்று ஆதாரமற்றது மாத்திரமல்ல, மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரை இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லை. இலங்கையில் நடந்தது துன்பகரமான, ஆனால் கனடா உட்பட முப்பதற்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பினருடனான மோதலை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான இராணுவ நடவடிக்கை. அது பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் இந்த சமூகத்திற்கும் எதிரானதில்லை. போரின் போது அப்பாவிகள் ஒவ்வொருவரினதும் உயிரிழப்பு மனவேதனையை ஏற்படுத்தினாலும் மோதலை இனப்படுகொலை என சித்தரிப்பது உண்மையை சிதைப்பது மாத்திரமல்லாமல் அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம். கனடாவில் இடம்பெறும் இந்த செயற்பாடுகள் நமது கள யதார்த்தங்களிலிருந்து வெகு தொலைவில் உள்ளன. மேலும் வாக்கு வங்கியை நோக்கமாக கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளினால் பழைய காயங்கள் மீண்டும் கிளறப்படலாம். மேலும் வாக்கு வங்கியை நோக்கமாக கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளினால் பழைய காயங்கள் மீண்டும் கிளறப்படலாம். மேலும் ஒரு தேசமாக காயங்களை ஆற்றுவதில் அடைந்துள்ள முன்னேற்றத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் சபைகளை நிறுவுவதற்கு அனைத்து எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சபைகளின் சபாநாயகர் அல்லது பிரதி சபாநாயகர் பதவியை பற்றி சிந்திக்காமல் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அண்மையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லாத சபையாக பண்டுவஸ் நுவர பிரதேச சபை எதிர்க்கட்சி அதிகாரத்தை நிறுவுவதன் மூலம் நாட்டிற்கு ஒரு முன்மாதிரியாக திகழ முடியும் என்று கூறியுள்ளார். அனைத்து சபை தலைவர்களும் உறுப்பினர்களும் தங்கள் பதவி காலத்தில் எந்த ஒரு மோசடி அல்லது ஊழலிலும் ஈடுபட மாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பண்டுவஸ் நுவர பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி பதினேழு இடங்களை மட்டுமே பெற்றுள்ளது. எதிர்க்கட்சிக்கு இருபத்தி ஒரு இடங்கள் உள்ளன. எனவே அனைத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் இந்த சபையில் நாம் ஆட்சி அமைக்க முடியும் என்றார். போலீசாரிடமிருந்து தப்பி வந்த டீச்சர் அம்மா எனப்படும் புலமை பரிசில் ஆசிரியர் ஹயேஷிகா பெர்னாண்டோ இன்று பிற்பகல் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். பிரதிவாதி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன தனது கட்சிக்காரர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். ஹயேஷிகா பெர்னாண்டோவை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவர் இன்று நீதிமன்றத்தில் சரணடையும் வரை போலீசாரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. கடந்த வாரம் கயேஷிகா பெர்னாண்டோவின் கணவரும் நிறுவன மேலாளரும் கட்டான போலீசாரால் ஒரு இளைஞனின் மர்ம பகுதியில் தாக்கியதற்காக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களை நேற்று வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் இன்றைய தினம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை இடம்பெற்ற இப்போராட்டத்தின் போது உப்பளத்தின் முகாமைக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது அவர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
உடனே ஜிஎம் முன்னுக்கு வரணும், இல்லாட்டி மேனேஜர் முன்னுக்கு வந்து கதைக்கிறது, இல்லாட்டி நீங்க வரணும்.
கேட்டா பேரு குழப்பவாதி.
அஹ் சில அமைப்புகள் வரணும்.
சரி கச்சா குழப்பவாதி.
எங்களோட மாவட்டத்துக்கு.
தொடர்பான உலகச் செய்திகள். உலகின் மிகவும் பிரபலமான கணனி இயக்க முறைமை நிறுவனங்களில் ஒன்றான மைக்ரோசாப்ட் நிறுவனம் அதில் பணிபுரியும் ஊழியர்களில் சுமார் ஆறாயிரம் பேரை பணி நீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் நேற்று அறிவிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மைக்ரோசாப்ட் செலவுகளை கட்டுப்படுத்தவும் செயற்கை நுண்ணறிவில் பில்லியன் கணக்கான டொலர்களை முதலீடு செய்யவும் எதிர்பார்த்துள்ளதால் மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஆறாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளின் பெயரை சீனா மாற்றியுள்ளமைக்கு இந்தியா கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. பெயரை மாற்றினாலும் அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை சீனாவால் மாற்ற முடியாது என்று இந்தியா குறிப்பிட்டுள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகவே இருக்கின்றது. இதில் சீனாவின் முயற்சிகள் அனைத்தும் வீணானவை, அபத்தமானவை என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளின் பெயரை மாற்ற சீனா முயற்சிக்கின்றது. இத்தகைய முயற்சிகளை நாங்கள் நிராகரிக்கின்றோம் என ரந்தீர் ஜெயஸ்வால் அறிக்கையினூடாக தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. I P L போட்டிகளை மீண்டும் தொடங்குவதை அடுத்து ரசிகர்கள் மகிழ்ச்சியில் அடைந்துள்ளனர். இந்நிலையில் எஞ்சியுள்ள I P L போட்டிகளில் டிஜே இசை மற்றும் சியர்ஸ் கேர்ள்ஸ் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்துள்ளதாவது, இந்த I P L தொடரில் இதுவரை கிட்டத்தட்ட அறுபது போட்டிகள் நடைபெற்று முடிந்துவிட்டன. இன்னும் பதினைந்து பதினாறு ஆட்டங்கள் தான் எஞ்சியுள்ளன. எனவே இந்த தொடரின் எஞ்சிய போட்டிகளை இசை இல்லாமலும் சியர்ஸ் கேர்ள் இல்லாமலும் நடத்த வேண்டும். ஏனெனில் இந்தியாவில் அண்மையில் தான் சில மோசமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்கள் சோகத்தில் இருக்கும். அவர்களின் உணர்வுகளை மதிக்கும் வகையில் எந்த ஒரு கொண்டாட்டமும் இன்றி இந்த I P L தொடரை நடத்தி முடிக்கலாம் என அவர் மேலும் கூறியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.